Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எபிலெப்சி சீரீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதோட கண்டினியூஷனாக இன்னைக்கு எபிலெப்சி இருக்கிறவங்க பேஷண்ட்டுக்கு என்ன பிரச்சனைகள் தினப்படி வரலாங்கிறத பார்க்கலாம். இது குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் மட்டும் இது அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. நான் முன்னாடியே பேசியிருக்கேன். இப்போ குழந்தைகள்ல எடுத்தால் என்ன ஆகும்னாக்கா, அவங்க பெற்றவர்கள் வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. குழந்தைய தனியாகவே விட மாட்டாங்க, விளையாட போகிறதுக்கே விட மாட்டாங்க. ஃபிட்ஸ் இருந்தால் வந்துருமோ வந்துருமோன்னு இவங்களும் தூங்க மாட்டாங்க. குழந்தை தூங்குறச்சே எழுந்து எழுந்து பார்த்துட்டே இருப்பாங்க, திருப்பி வரப்போறதா என்னன்னு. ஸ்கூல் டீச்சர் கிட்ட வந்து இதை பத்தி சொல்றச்ச நம்ம ஜாகிரதையா சொல்லணும். இந்த குழந்தைக்கு ஃபிட்ஸ் இருக்கு, மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க, நல்லபடியா இருக்கு, வந்தாக்க இந்த மாதிரி பண்ணுங்க. அது இல்லாம இந்த என் குழந்தைக்கு ஃபிட்ஸ் இருக்கு, இதுக்கு இந்த குழந்தைக்கு இது பண்ண முடியாது அது பண்ண முடியாதுன்னு சொல்றது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா டீச்சரோட எதிர்பார்ப்பும் அந்த குழந்தைகிட்டேருந்து குறைஞ்சு போயிடும். இந்த குழந்தை படிக்காது, இது இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கும் வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டும் குறைஞ்சு போயிடும், மோட்டிவேஷனும் குறைஞ்சு போயிடும். இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் சோர்ட், ரெண்டு பக்கம் கூர்மையான கத்தி மாதிரி நம்ம ஜாகிரதையா டீல் பண்ணணும். அந்த குழந்தைய மோட்டிவேட் பண்ணி நீயும் படிக்கலாம், பாக்கி பேர் மாதிரி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதான் இருக்கும். இவங்க பண்ற வேலையிலையோ படிப்புலையோ இவங்க தூங்க கெடாம பாத்துக்கணும். நைட் வந்து ஒரு 6 to 8 hours நல்லா தூங்கணும். குழந்தைங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியே வரும். பெரியவங்கன்னா மினிமம் 6 to 8 hours நல்லா தூங்கணும். இவங்க வந்து ஸ்விம்மிங் போகக்கூடாது, டிரைவிங் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் இருக்கு. இது பெரியவங்களாக்கிறச்சு என்ன ஆகும்னா, ஒரு குழந்தைய ஒரு 16 17 வயசு வரைச்ச எங்க ஸ்கூல்ல டூர் போறாங்க, நானும் போகணும் அப்படின்னு இருப்பாங்க. சரி, இதை டூர் அனுப்புறதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே டூர் போனால் இவங்க மாத்திரையை ஒழுங்கா எடுத்துக்கிறாங்களான்னு பார்த்துக்கணும். அந்த டூர் யார் கூட்டிட்டு போறாங்களோ அந்த டீச்சர் கிட்ட சொல்லி குழந்தைய ஜாகிரதையா பார்த்துக்க சொல்லணும். அங்கே பாக்கி இருக்கிற கோ ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து இவங்க வேற ஒன்றும் பண்ணாம பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய சமயம் வந்து இந்த ஏஜ்ல வந்து எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. ஆல்கோஹால், ட்ரக்ஸ் அதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடிய வயசு 16 17லாம். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஜாகிரதையா குழந்தைய பார்த்துக்கணும். இந்த ஸ்கூல்லையும் சொல்லி வைக்கணும். பசங்கள்லாம் நைட்ல வந்து ஜாலியா இருக்கிறது, பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச தூக்கம் கெட்டு போனால் ஃபிட்ஸ் வரும். ஸோ இந்த குழந்தைங்களை அதுலெல்லாம் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அஃப்கோர்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறச்ச மன வருத்தம் இருக்கும். ஒவ்வொரு சமயம் அம்மா அப்பா மேலே கோவம் வரும், என்ன இதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்களா, எல்லாரும் போறாங்க, நான் போகக்கூடாதா, என்னையே ஓடல அப்படின்னு. அது வந்து கொஞ்சம் அதெல்லாம் வந்து டெலிகேட்டாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். ஒரு ஒரு குழந்தைய பொறுத்து இருக்கு. என்கிட்ட ஒரு 10th standard பாய், சிட்டியில படிக்கிற பெரிய ஸ்கூல்ல ஒருத்தர் படிச்சுட்டு இருக்கிற பையன் வந்தா, அவங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்க. இந்த பையனுக்கு ஃபிட்ஸ் வந்திருந்தது, மருந்து கொடுக்கறச்ச பையன் என்னை கேட்ட கேள்வி, நான் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாமான்னா. இது 16 17 வயசு இருக்கும். நான் கேட்டேன், என்ன ட்ரிங்க்ஸு, ஃபேண்டா, கோகோ கோலா அந்த மாதிரி என்ன? இல்லை டாக்டர், ஆல்கோஹால் சாப்பிடலாமான்னு கேட்டான். ஸோ அவங்க அம்மாவும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் இது நான் சொல்றது ஒரு 10 வருஷம் முன்னாடி, இப்போ இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆச்சு. நான் கேட்டேன், எப்படிப்பா உனக்கு ஆல்கோஹால் எங்கேருந்து கிடைக்கும், எப்படி நீ சாப்பிடுவ அப்படின்னு கேட்டாக்க, இல்லை நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டியில் வந்து ஆல்கோஹால்லாம் இருக்கும், நாங்கெல்லாம் எல்லாருமே சாப்பிடுவாங்க, நான் சாப்பிடலைன்னா என்னை வந்து கிண்டல் பண்றாங்க, நீ என்ன எப்போ பார்த்தாலும் சாப்பிட இந்த மாதிரிலாம் பண்ற, எங்களோட ஜாயும் நீ கெடுத்துடுறேன்னு. ஸோ அவனுக்கு ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி புரிய வச்சு டெலிகேட்டாக ஹேண்டில் பண்ணணும். செகண்ட், இதே மாதிரி தான் போதைப் பொருளும் இந்த பியர் குரூப் ப்ரெஷர்னு பாக்கி பேர்லாம் பண்றச்சு இவங்களுக்கும் பண்றதுக்கு ஒரு இன்சென்டிவா இருக்கும், எல்லாரும் பண்றாங்களே நம்மளும் பண்ணணும்னு. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிறது குழந்தைங்க கூட உட்காந்து பேசி புரிய வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வயசாச்சுன்னா இவங்களுக்கு வந்து ஒர்க் பண்றச்சு நைட் ஷிஃப்ட்லாம் பண்ணாமல் பார்த்துக்கணும், லேட் நைட்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். இதை வந்து எபிலெப்சியை வந்து ரிவீல் பண்ணாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆஃபீஸில் ஒருத்தர் விரும்ப மாட்டாங்க, இவங்களை வந்து நம்ம வேலைக்கு வச்சுக்க கூடாதுன்னு. அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. But still sometimes there is a discrimination. இவங்க நைட் ட்ராவல்லாம் பண்ணுறச்சு கேர்ஃபுல்லாக இருக்கணும், கண்ணை முழிக்காமல் இருக்கணும். இன்டர்நேஷ்னல் ட்ராவல் நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து மிட் நைட்ல தான் டேக் ஆஃப் ஆகும். அந்த மாதிரி இருக்கச்சு இவங்களுக்கு ட்ரக் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கணும். இன்னொரு பெரிய விஷயம் இவங்களுக்கு பாதிப்பு என்னன்னா, டிரைவிங் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா அவ்வளோதான், நான் தான் முதல்ல எதிரி ஆயிடுவேன். ஏன்னா இப்போ எல்லாருமே டிரைவிங் பண்ண வேண்டியிருக்கு சிட்டியில், அவங்க ஓன் வெஹிக்கிளை வச்சு டிரைவ் பண்ண வேண்டியிருக்கு. ஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு டிரைவ் பண்ணக்கூடாது. ஃபிட்ஸ் வராமல் 2 இயர்ஸ் இருந்தால் அது இடத்த பொறுத்து இருக்கு என்ன டிரைவ் பண்ணலாமா இல்லையான்னு. பட் ஃபிட்ஸ் வந்தவங்க வந்து இந்த பெரிய வெஹிக்கிள்ஸ்லாம் பண்ணக்கூடாது, பஸ்ஸு, லாரி, பிளேன் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பேசஞ்சர்ஸ் எடுத்துன்னு போகிறது, பாக்கி பேரோட சேஃப்டிக்கு பாதிக்கிறது பண்ணக்கூடாது. வயசானவங்களுக்கு ஃபிட்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப பாதுகாப்பாக இருப்போம், அப்பா அம்மா பார்த்து போங்க விழுந்துட போறீங்க அப்படின்னு. அந்த ஓவர் ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு வந்து பிடிக்காது, அதை கண்ட்ரோல் மாதிரி எடுத்துப்பாங்க. எப்போ பார்த்தாலும் என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் என்ன மாத்திரை சாப்பிடுங்கிறா, இது பண்ணாத அதை பண்ணாத தூங்குங்கிறான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க மட்டும் வேற வேற விதத்துல பாதிக்கலாம். இந்த வீடியோல நான் வந்து பொதுவான பிரச்சனைகள் எபிலெப்சி பேஷண்ட்க்கு என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன். வரப்போற வீடியோகள்ல பெண்களுக்கான தனி பிரச்சனைகளும், கல்யாணம், குழந்தை பெறுதல், அதுல வரக்கூடிய பிரச்சனைகள் பத்தி பின் சொல்றேன். அத்தியம் ஆர்வமா கேட்டுட்டு என்ன உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை சொல்லுங்க, நாங்க கிளாரிஃபை பண்றோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.